உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாய்.
அம்மா பூ பத்துமான்னு தெரியலம்மா. அலங்காரம்லாம் பண்ணணும், வாசலுக்கெல்லாம் வேணும். இந்த பூ பத்தாதுன்னு நினைக்கிறேம்மா. என்னம்மா 3 கிலோ பூ வாங்கிட்டு வர சொன்னேன், பத்தாதா? இல்லைம்மா பத்தாதுமா. வாசலுக்கெல்லாம் ஜோடிக்கணும் இல்லைம்மா, ஜோடிக்கணும். அப்புறம் சாமிக்கு போடணும், வர்றவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தனுப்பணும் நறுக்கி. இது பத்தாதேம்மா 3 கிலோ. வர்றவங்களுக்கு மல்லிப்பூ தானம்மா கொடுத்து அனுப்ப போகிறோம். இந்த பூ தேவைப்படாதுல்ல. மல்லிப்பூ நாம தான் கட்டி வச்சாச்சே நேத்திக்கே, அதில் எல்லாருக்கும் கட் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட வேண்டியதுதான். மல்லிப்பூ வேண்டாம்மா, மல்லிப்பூ போதும். சாமந்தி மட்டும் வேணும்மா. சாமந்தியும் அதை கலந்து கட்டுறதுக்கு கொஞ்சம் ரோஜாவும் வேணும்மா. மணி என்ன ஆகுது? இப்போ பூ வந்தால் நீ எப்போ கட்டி முடிப்ப? லேட் ஆகிடுமே. லேட் ஆகாதும்மா, நான் சீக்கிரமாக கட்டிடுறேன். நீங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிருங்க. கிச்சன் வேலையெல்லாம் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா நான் பூ கட்டுறதை மட்டும் பண்ணிடுவேன். அப்போ நான் ஒன்று பண்ணுறேன், கனகாவுக்கு ஃபோன் பண்ணி வரும்போது சாமந்தியும் ரோஜாவும் நிறையா எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். ஒரு 2-3 கிலோ எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். நீயும் அவளும் சேர்ந்து கட்டிடுங்க. கட்டிட்டு டெக்கரேஷன்லாம் முடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும்ல வேலை உனக்கு. சரிம்மா, அதை பண்ணுங்க போங்க. என் ஃபோனில் வேலை பேலன்ஸ் இல்லையே, ரீசார்ஜ் பண்ணுமே. ராம் ராம் கொஞ்சம் ஃபோன் பண்ணி கொடுப்பா. அப்படின்னு அவசரமாக வெளியில் போயிட்டு இருக்கிறேன், டைம் ஆயிடுச்சு. தாத்தாட்ட போய் பண்ணிக்கோங்க. தாத்தா தோப்புக்கு காலையிலே போயிட்டாரு. ராம் கொஞ்சம் ஃபோன் பண்ணி தாப்பா, என் ஃபோனில் ரீசார்ஜ் இல்லைப்பா. நான் வெளியில் வேலையாக போகிறேன் பாட்டி, அம்மா ஃபோனில் யார் ஃபோன்லையாவது பண்ணிக்கோங்க. டேய் அவள் பூ கட்டிக்கிட்டு இருக்கிறாடா, அவள் ஃபோனை வேற சார்ஜ் போட்டுட்டு இருக்கிறா. நான் போய் கேட்டேன்னா ஏதாவது கத்துவா. பூஜைக்கு பூ கம்மியாக இருக்குது, நீ போய் வாங்கிட்டு வர முடியாது, உனக்கு அந்த வீடு தெரியாது. நான் ஃபோன் பண்ணி சொன்னேன்னா கனகா எடுத்துகிட்டு வந்துடுவா பூவெல்லாம். இதுக்கு தான்ப்பா ஒரு ஃபோன் பண்ணணும், ஃபோன் கொடுப்பா, பண்ணி கொடுப்பா. பூ வாங்குறதுக்கா? சரி வாங்க. பாட்டி நம்பர் சொல்லுங்கள். நம்பரா? இந்த ஒரு நிமிஷம் இரு. கனகா அவ பேர். ஒரு நிமிஷம் இரு. 98 40. சொல்லுங்கள். 11 006.
ஏம்மா ஜனனி, அந்த ஃபோன் அடிக்குது பாரு, இடமா யாருன்னு பாரு. நான் இங்கே அடுப்பில் வேலையா இருக்கிறேன், நேரம் ஆயிடுச்சு சமையலுக்கு. யாருன்னு பாரு, ஃபோன் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிம்மா பார்க்குறேன். புது நம்பராக இருக்குது, சென்னை நம்பர் மாதிரி வேற இருக்குது. ஹலோ ஹலோ, கனகா எடுத்துட்டாளா? ஃபோனை எடுத்துட்டாளா? இந்தாங்க ஃபோன். ஆ ஃபோனை கொடு. ஹலோ கனகாவா? யார் பேசுகிறது? நான் இங்கே முத்தம்மா பேசுகிறேன். ஹலோ கேட்குதா? பாட்டி மெதுவாகவே பேசுங்க.
யாருடி ஜனனி ஃபோனில்? ஏண்டி ஃபோனை எடுத்தா பேச மாட்டியா? திரு திருன்னு என்ன முடிச்சிட்டு இருக்கிற? குடி இங்க ஃபோனை. ஹலோ, நான் கனகா பேசுறேன், யார் பேசுறது?
நான் முத்தம்மா பேசுகிறேன் டி கனகா. பூ தேவைப்படுது நிறையா. பூஜைக்கு பூ பத்தாதாண்டி, 3 கிலோ பத்தாதுன்னு சொல்கிறா என் பொண்ணு. இன்னும் ஒரு 2 கிலோ எடுத்துட்டு வாயேன். சாமந்தியும் ரோஜாவும் கலந்த மாதிரி எடுத்துட்டு வா. நல்ல பெரிய பெரிய பூவா எடுத்துட்டு வா, மாலைக்கு கட்டணும்னு கேட்டாவ.
ஆ சரிங்கம்மா, இன்னும் ஒரு மணி நேரத்தில் எடுத்துட்டு வந்துடுறேம்மா.
அம்மா யாரும்மா? புது நம்பராக இருந்துச்சே.
நம்ம முத்தம்மா பாட்டிடி 3 கிலோ பூ பத்தலையா, அதனால சாமந்தியும் ரோஜாவும் கேட்டிருக்கிறாங்க. நான் போய் பறிச்சுட்டு வந்துடுறேன். அவங்க வீட்டில் சாயந்தரம் பூஜை போல, வரலட்சுமி பூஜை, அதனால அவங்க கேட்டிருக்கிறாங்க. பூ நிறையா தேவைப்படுதான், நான் போய் பறிச்சுட்டு வந்துடுறேன். நீயும் வா ஜனனி, கொஞ்சம் 2 பேரும் போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இந்தா இந்த ஃபோனை சார்ஜரில் போடு, நான் போய் பூ பறிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் சரி. சில தாயி என்னடி பண்ணுற? ருக்மணி வீட்டு தேவைக்கு நீ போகலையாடி?
நான் போகலாக்கா, சின்ன பொண்ணை தான் அமுச்சு வச்சிருக்கிறேன். இந்த மாத்திரை போட்டோம், சுகர் மாத்திரை, தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சக்கா அப்படியே படுத்து உறங்கிட்டேன். சின்ன பொண்ணு போயிருப்பான்னு நினைக்கிறேன், ஆளை காணும்.
நான் அதான் பார்த்தேன், எல்லாரும் இருந்தாங்க, உன்னை காணோம். சரி என்னன்னு தெரியல அப்படின்ட்டு பார்த்தேன்.
குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்க? குழந்தை நல்லா இருக்குதா? சக்கரை தண்ணி எல்லாம் ஊத்துனாங்களா?
ஆ நல்லா அழகாக இருக்குதுடி, நல்லா சக்க சவப்பாக நல்லா கொழு கொழுன்னு நல்லா இருக்குது. பேர் ஏதோ இந்த காலத்து பேர் சொன்னாங்க, எனக்கு கரெக்டாக தெரியலை. ஏதோ ரோசாவோ திருசாவோ ஏதோ சொன்னாங்க. அது ஏதோ நம்ம காலத்து பேர் மாதிரி இல்லை. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் அப்படியே சொல்லிட்டு சக்கரை தண்ணியை ஊற்றிட்டு வந்தேன். நான் சக்கரை தண்ணியை ஊற்றும் போது அந்த குழந்தை திருப்பு இருக்குன்னு என்னை பார்த்து முழிக்குது. அதான் அழகான கண்ணு. சரிடி நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வர்றேன். இந்த கோழி கொஞ்சம் பிடிச்சி கவுக்க வேண்டியதானே, ஏன் இது சுற்றிட்டு கிடக்குது?
கவுக்கணும், சின்ன பொண்ணு வந்து தான் கவுக்கணும். ஏய் சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு ஏண்டி அழுவுற? என்னாச்சு, ஏன் அழுதுகிட்டு இருக்கிற? ருக்மணி வீட்டுக்கு தேவைக்கு போனியா இல்லையா? ஏன் அழுதுகிட்டு இருக்கிற இப்போ சொல்லு சின்ன பொண்ணு, என்னாச்சு சின்ன பொண்ணு, ஏன் அழுவுற இப்படி?
நான் அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு போனேன்னா எல்லாரும் பேர் வச்சாங்க. நானும் போனேன், சக்கரை தண்ணி எடுத்தேன். அப்போ பார்த்தேன்னா அந்த கஸ்தூரி வந்தா, அவ வரிசையில் நின்னா. நான் சக்கரை தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் தான் அவளும் ஊத்தணும். என் கையிலேருந்து சக்கரை தண்ணியை பிடுங்கி அவ ஊத்துறா. நீ எதுக்கடி சக்கரை தண்ணியை ஊத்துற, உனக்கு தாண்டி குழந்தையே இல்லையா அப்படின்னு சொல்றா. நான் இதுக்கு தான் அந்த தேவைக்கெல்லாம் போகலன்னு சொன்னேன். நீங்க கேட்டீங்களா அத்தை? நீங்க சொன்னீங்கன்னு தானே நான் அங்கே போனேன். நான் இனிமேல் குழந்தை பிறக்கிற தேவைக்கெல்லாம் நான் போகவே மாட்டேன். நீங்க போயிட்டு வந்துருங்க. குழந்தை இல்லைன்னு அவ சொல்லாம சொல்லி என்னை குத்தி காட்டுறாள். என்னை குத்தி காட்டி என் மனசை கஷ்டப்படுத்திட்டாள் அத்தை.
அழாத சின்ன பொண்ணு, இதெல்லாம் என் மகனுக்கு தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவான். அழாத, ரெண்டு பேரையும் இந்த தெய்வம் என்னமோ இவ்வளோ கஷ்டப்படுத்துது. அழாத, எல்லாருக்கும் குழந்தை பிறக்குது, உங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கும்னு நானே வேண்டாத தெய்வம் இல்லை, கூப்பிடாத சாமி இல்லை. வர்றேன், அவளை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன். நான் இந்தா வர்றேன், இன்னைக்கு அவன் முடிய ஆஞ்சி எடுத்துட்டு வரேன், உங்க எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன். இன்னைக்கு அவளா நானான்னு இன்னைக்கு பாத்துறேன். அவளை உண்டு என்னன்னு ஆக்கி அவளை ஓட ஓட உடலை இன்னைக்கு பாரு இப்போ.
இந்த ஆத்தா எங்கே இங்கே கோவமாக போயிட்டு இருக்குது? கோவமாக வெகு வெகு நடக்குது, என்னன்னு தெரியலையே. ஆத்தா ஆத்தா.
ஏண்டி கஸ்தூரி, கஸ்தூரி
என்ன அத்தை வாங்க.
வாங்களா. என் மருமகளை என்னடி சொன்ன நீ? சக்கரை தண்ணி ஊத்தக்கூடாதுன்னு சொன்னியா குழந்தைக்கு?
ஏன் நான் என்ன சொன்னேன்? நான் ஒன்றும் சொல்லலையே.
நீ ஒன்னும் சொல்லாமல அவ வந்து அழுவ அழுவன்னு அழுவுறா. ஏண்டி குடும்பம் நடத்துறாளாடி நீ? லிப்ஸ்டிக்கு கண்மை தலையும் ஆளையும் பாரு, பேய்க்கு பேன் பாக்குற மாதிரியே இருந்துகிட்டு ஏன் மருமகளையா நீ குறை சொல்லி அனுப்புற? என் மருமவ தங்கொண்டி, அவ உண்டு, அவ வீடு உண்டு, குடும்பம் உண்டு, அப்படி இருக்கிறவ. உன்ன மாதிரி கிடையாது. தெரு தெருவா போய்கிட்டு ஊர் ஊரா சுத்திக்கிட்டு உன்னையெல்லாம் ஊருக்குள்ள வச்சிருக்கவே கூடாது. உன்னையெல்லாம் வழக்க மாத்தல அடிச்சு வேற பேர் வைக்கணும்.
ஜர்னி கம்மி ரெடி ஆயிட்டியா? வா போயிட்டு வந்துடலாம். பூ நிறைய இருக்குதுமா, எல்லா பூவையும் எடுத்துட்டு போக முடியாது. அங்க போனா பூ அலங்காரம் வேற பண்ண சொல்லுவாங்க. நான் தான் எப்பயுமே வருஷம் வருஷம் அவங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். அந்த முத்தம்மா பாட்டிக்கு நான் போய் கூட இருந்து பண்ணாதான் அவங்களுக்கு திருப்தி. கொஞ்சம் நீயும் வாமா உதவிக்கு. அவங்க பொண்ணு இந்த வருஷம் வந்திருக்கிறதுனால இன்னும் ரொம்ப நல்லா தடப்படலான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வரலட்சுமி பூஜைங்கிறது பெண்களுக்கானது, பெண்கள் எல்லாம் சேர்ந்து நடத்துறது. அதுலேயும் இந்த வருஷம் லட்சுமி அக்கா வந்திருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்றாங்க. லட்சுமி என் கூட தான் படிச்சா. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஸ்கூல் போவோம், வயக்காட்டுல எல்லாம் ஒன்றா தான் சுற்றுவோம். ரெண்டு பேரும் இந்த பூவை தான் பறிச்சு ஆளுக்கு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தலையில வச்சுக்கிட்டு திரிவோம். அந்த காலத்து வாழ்க்கையெல்லாம் எங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். படிப்பு வேலைன்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாவே சுற்றிக்கிட்டு கிடப்போம்.
ம்.
இப்போ என்ன கல்யாணத்துக்கு அப்புறம் அவள் சென்னைக்கு போயிட்டா, நான் இங்கேயே இருக்கிறேன். தலையில வச்சிருந்த பூவை இப்போ தலையில சுமந்துக்கிட்டு இருக்கிறேன். முத்தமாமா, முத்தமாமா.
வாடி கனகா, வந்துட்டியா? உன்னை தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். வாடி, சீக்கிரமாகவே வந்துட்டேன். நான் லேட் ஆகிடுமோ என்னமோன்னு பயந்து போயிட்டேன். என் பொண்ணு வேற கத்திக்கிட்டே கிடக்குறா. பூ பத்தாது, ஏன் கம்மியாக பூ சொன்னீங்க, நிறையா சொல்ல வேண்டியதானங்கன்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறா. நல்ல வேளை நீ சீக்கிரமாகவே வந்துட்ட. வாடி ஜன்னி, நல்லா இருக்கிறியா? காலேஜ் லீவ் விட்டுருக்குறாங்களா? ஆமாம் பாட்டி, அடுத்த வாரம் திறக்கிறாங்க. நல்லா படிக்கணுமா. உங்கள் அம்மாவோட வாழ்க்கை தான் இப்படி பூவிலே போயிடுச்சு. நீ நல்லா படித்து நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போய் உன் குடும்பத்தை பார்க்கணும். ம், சரிங்க பாட்டி. உங்கள் அம்மா உனக்காகவே தான் கஷ்டப்படுறா. அவள் தலையில் பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கிறா. அதை இறக்கி வைக்க நீ தான் உதவி பண்ணணும். உன் படிப்பு தான் அதுக்கு உதவி பண்ணும்.
என்னடா இது, வீடெல்லாம் ஒரே கோலமும் கலர் கலரா இருக்குது.
ஏதோ சாயந்தரம் எல்லாரும் பொம்பளைங்கெல்லாம் வராங்களாண்டா, ஏதோ பூஜையா ஏதோ பாட்டி சொல்லிட்டு இருந்தாங்க. சாரு தான் அந்த கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு உட்காந்துருந்தா.
அவ கதை கேட்டா சரி, நீ எங்க இருந்து கொட்டி கேட்ட?
ஓ நம் காதல் பாவம் என்றால் மீண்டும் மீண்டும் செய்வேனோ? நீ இன்றி மண்ணில் வாழ என்று சாவேனோ? உன் மூச்சு காற்றினை நான் தொழுதே.
ராம், பசங்களா வந்துட்டீங்களா? தாத்தா வந்துட்டாரா இல்லையா?
தெரியலையே பாட்டி, நாங்கள் இப்பதான் வந்தோம். நாங்கள் வரும்போது தாத்தாவோட வண்டி இல்லை.
எங்கே அந்த மனுஷன் போனாரு? இன்னும் இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் சாப்பாட்டுக்கு ஆளை காணுமே. ராம் எங்கப்பா? ராம் உன் கூட தானே வந்தான்?
எல்லாரும் தான் பாட்டி சேர்ந்து வந்தோம். ராம் வெளியில இருக்கிறான்.
நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் வாங்க, சீக்கிரமா சாப்பிடணும்.
டேய் பாட்டி பாட்டி, தாத்தா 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 தாத்தா, பாட்டி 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 போறாங்க போறாங்க, வராங்க வராங்க போறாங்க. டேய் ராம், பாட்டி போறாங்க போறாங்க.
ராம், என்னப்பா இங்க இருக்கிற? அசதியா இருக்குதா? வா சாப்பிடலாம், நேரம் ஆயிடுச்சு பாரு.
ஆ இதோ வரேன் பாட்டி, இங்கே தான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன். ஒரு முக்கியமான கால் ஒன்று அது வந்திருந்தது காலேஜ்லேருந்து, அதனால நான் பேசிகிட்டு இருந்தேன். இதோ வரேன், நீங்கள் போங்க. ஜனனி, கோலம் போட்டுட்டியா? ரொம்ப அழகாக இருக்குதுமா. இந்த கலர் கொடுத்தது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. உங்கள் அம்மா கூட அப்படிதான், ரொம்ப நல்லா கோலம் போடுவா, ரொம்ப நல்லா பூ அலங்காரம்லாம் பண்ணுவா. அது அப்படியே உனக்கு வந்துருச்சு. வாங்க உள்ளே வாங்க, எல்லாரும் வாங்க. உங்கள் அம்மா அங்கே பூ அலங்காரம் பண்ணியிருக்கா. என் பொண்ணும் அவளும் பாலிய சிநேகிதி இல்லையா, அதனால ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நாளாச்சு பார்த்து வேற, அதனால ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீ கொஞ்ச நேரம் உட்காரு, அலங்காரம் பண்ணி முடிச்சோன்னே வீட்டுக்கு போகலாம் ரெண்டு பேரும், சரியா? ம் சரி பாட்டி. உங்கள் அம்மா மாதிரி உனக்கு லட்சுமிகரமான முகம். காலேஜ் இப்போ எத்தனாவது வருஷம் படிக்கிற? எப்போ படிப்பு முடியுது? நான் செகண்ட் இயர் படிக்கிறேன் பாட்டி, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. சரிம்மா, நீங்கள் உட்காந்துரு, நான் போய் பூ ஜோடிச்சிட்டாங்களா பார்த்துட்டு வரேன். ஏண்டி கனகா, இந்த பூவெல்லாம் நம்ம பறித்து அலங்காரம் பண்ணி எவ்வளோ நாளாச்சு இல்லடி. சின்ன வயசில் ஒன்றா போய் பூ பறிச்சுட்டு வருவோம். தோட்டக்காரனுக்கு தெரியாமல் பூ பறிச்சுட்டு வந்து நம்ம தலையிலையும் வச்சுப்போம், வீட்லேயும் கொஞ்சம் வச்சுப்போம். காலமெல்லாம் மாறி போச்சு பார்த்தியா? நான் வாக்கப்பட்டு சென்னைக்கு போயிட்டேன். இந்த பூவெல்லாம் அங்கே பார்க்கவே முடியாதுடி. இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இவ்வளோ கலராலாம் அங்கே பூ இருக்காது. இன்னைக்கு பறிக்கிற பூவெல்லாம் வர்றதுக்கு 4 நாள் ஆகுமா, அதுக்குள்ளார அந்த வாசமே போயிடும். ஊர் பூ எவ்வளோ வாசமாக இருக்குதுடி, இந்த வாசத்துக்கு நகராகுமாடி.
பரவாயில்ல லட்சுமி, உனக்கு நல்ல வாழ்க்கை தான். சென்னையில் இருக்கிற நல்ல பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நல்ல வாழ்க்கை தானடி. இந்த பூக்களை நான் சின்ன வயசுலையும் பார்த்தேன், இப்பயும் இந்த பூக்களோட என்னோட வாழ்க்கைங்கிற மாதிரி போகுது. ஆனாலும் இந்த பூவோட வாசம் தான் எனக்கு சோறு, வருமானம் எல்லாமே. நான் குறையும் சொல்லக்கூடாது, சொல்கிறேன், வாழ்க்கையை பற்றி சொல்கிறேன்.
ஏண்டி நீ கவலைப்படுற? நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இருக்குமாடி. அங்கே என்னதான் இருந்தாலுமே ஒரு காற்றோ ஒரு தண்ணியோ ஒரு சந்தோஷமோ எதுவுமே எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லடி. என்ன பண்ணுறது, நானாக தேடிக்கிட்ட வாழ்க்கை, நானே தாண்டி பார்த்துக்கணும். டேய் விக்கி.
என்னடி சாப்பிட்டுட்டியே, அப்புறம் ஏன்டி என்ன தேடுறேனோ?
டேய், உங்ககிட்ட சி டைப் சார்ஜர் இருக்காடா?
உன் பேக்ல லிப்ஸ்டிக் இருக்கா, க்ரீம் இருக்கா? அப்புறம் எப்படி நீ சார்ஜர் வச்சிருப்ப? அதான் பேக்ல இடமே பத்தாத, இதெல்லாம் வச்சுட்டியே. என்கிட்ட இல்லடி, சி டைப் சார்ஜர் ராம் தான் வச்சிருக்கான்.
சரியான லூசு. ராம் எங்கே போனா? ராம், ராம் பாட்டி, ராம் எங்கே போனா? ராம் பார்த்தீங்களா? ஸ்வேதா, நீ சாப்பிட்டியாம்மா? சாப்பாடெல்லாம் உனக்கு பிடிச்சிருந்துச்சா? ராம் அங்கே ஹாலில் இருப்பான், போய் தேடி பாருமா. இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தான், அங்கே தான் இருப்பான், போய் பாரு. ம் சரி பாட்டி. ராம்.